பத்திரிகையாளர்கள் மீதான பாஜக அரசின் ஒடுக்குமுறையை கண்டித்து தமிழ்நாடு டிஜிட்டல் ஊடகவியலாளர்கள் சங்கத்தின் சார்பாக வருகிற செப்டம்பர் 8 காலை 9 மணிக்கு
எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில்
அனைத்து டிஜிட்டல் ஊடகவியலாளர்களும் கண்டன உரையாற்றும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். அனைவரும் வருக.
உங்களை சொல்லும் போது வலிக்குதுன்னா உங்க சமூகத்தை சேர்ந்தவர்கள் பார்ப்பனர் அல்லாத நான் பிராமின் சமூகத்தை உட்கார வச்சு இப்படி கொச்சப்படுத்தும் பொழுது எங்களுக்கு வலிக்காதா? அப்ப உங்களுக்கு அந்த அறிவு இல்லையா? ரவுடினா எங்க சார் போய் ஆளை தேடுறீங்க? அக்ரஹாரத்துல தேடுறீங்க? ரேபிஸ்டுக்கு போய் அக்ரஹாரத்துல இருந்து ஆள் பிடிச்சிட்டு வரீங்க கேரக்டர் நடிக்கிறதுக்கு. இதுக்கு ஏன் ஒரு சமூகத்தை வச்சுங்க, அதுக்கு ஏன் ஒரு சமூகத்தை வச்சுங்க? காலம் காலமா ஒரு சமூகத்தை தீவிரவாதியா காட்டும் போதெல்லாம் இங்க யாருக்கும் இந்த கேள்வி வரல.
இல்ல, பெருமாள் இனிமேல் என் வீட்டு வாசல் எப்படி நின்றுட்டு போவாரு?
ஏன் எங்க ஸ்லாங்க வச்சுங்க, ஏன் எங்க ஸ்லாங்க வச்சீங்கன்னா பாசிட்டிவா இருக்கும்போது உங்க ஸ்லாங் வைக்கிறச்ச ரொம்ப இனிச்சுதா, சந்தோஷமா இருந்துச்சா? மதவெறியை ஊட்டக்கூடிய படங்கள் வரும்போது சென்சாரால பிரச்சனை இல்லை. பொண்ணுங்களை காலம் காலமா ஐட்டம் டான்ஸ் ஆட விடும்போது அது பிரச்சனையா கிடையாது. பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மக்களை, பார்ப்பனர் அல்லாத மக்களை உங்களுக்கு வந்து ரவுடியா ரேபிஸ்டா காட்டும் போது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதுல உனக்கு வந்து உன்னோட ஸ்லாங் பிரச்சனையா இருக்குன்னா உன் ஸ்லாங்கை பத்தி நான் கேக்குறேன்.
இதுல கோ கொரோனா கோன்னு சொல்ற ஒரு கிளிப் வருது.
ஸோ what நடந்ததுல, இதுவும் சமூகத்துல நடந்தது தானே சார், எடுத்திருக்காங்க. ஏன் உனக்கு குத்துது?
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட நட்பு கழகத்திலிருந்து thozhar srividya அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இயக்குனர் வெற்றிமாறன் தயாரிப்புல இயக்குனர் வர்ஷா பாரத் இயக்கிய Bad Girl திரைப்படம் ஒரு பெண்ணினுடைய ஆட்டோபயோகிராஃப் திரைப்படமாகத்தான் அதை பார்க்க முடியுது. சேரன் இயக்கிய ஆட்டோகிராஃப் அந்த படத்தினுடைய ஒரு ஃபீமேல் வெர்ஷனாக தான் அதை அது சில இடங்களில் பார்க்க முடியுது. அப்படிதான் இருக்கு முழுமையாக பார்க்கும்போது. இதற்கு முன்பாக அந்த பதின்ம வயது காதல் கதைகளை வந்து சில படங்களை பார்த்துருப்போம். அலைகள் ஓய்வதில்லை, அதுக்கப்புறம் வந்து வெற்றிமாறன் குறிப்பாக செல்வராகவன் இயக்கிய படங்கள் வந்து அப்படி இருக்கும். இப்போ இந்த Bad Girl திரைப்படம் ஒரு ஃபீமேல் ஓரியன்ட் சப்ஜெக்ட் எப்படி பார்க்குறீங்க நீங்க?
பெண்களுடைய முதல்ல வந்து வர்ஷா பரத்க்கு வந்து நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா வெற்றிமாறன் டீம்ல இருந்து ஒரு இயக்குனரா வந்திருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது பெண் இயக்குனர்கள், பெண் கிரியேட்டர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்கு அந்த ஃபீல்டுல வந்து. அதனால வந்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வாழ்த்து தெரிவிச்சுப்போம். ஒரு உமன் ஓரியன்ட் சப்ஜெக்டை எடுத்திருக்கிறாங்க, அதுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் ஆட்டோபயோகிராஃபியா இல்லை இதுவா அப்படிங்கறது எல்லாத்தையும் தாண்டி வந்து ஒரு டீனேஜ் கேர்ள் என்னென்னலாம் லைஃப்ல ஃபேஸ் பண்ண போறாங்க. நீங்க சொன்ன மாதிரி சேரனோட படத்தை பல பேர் மறந்துருப்பாங்க. ஒரு ஆண் தன்னுடைய பல காதல்களை சொல்லும் பொழுது அதை காவியமா பார்க்கக்கூடிய இந்த சமூகம், ஒரு பொண்ணு வந்து எனக்கு லவ் ஃபெயிலியர்ஸ் இருக்கு, எனக்கு 2-3 லவ் இருந்துச்சு அப்படின்னு சொல்றத வந்து ஒரு உடனே வந்து ஒரு ஒழுக்கத்தோட மிக முக்கியமா பெண்களுடைய பிறப்புறுப்புல கொண்டு வந்து பொருத்தி பார்க்கக்கூடிய மனநிலைமை தான் இருக்கு. ஆனால் காதல் அப்படிங்கிறது எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது, ஆண்களுக்கும் பொதுவானது, பெண்களுக்கும் திருநர்களுக்கும் எல்லாருக்குமே பொதுவானதாக இருக்கு. அப்போ ஒரு டீனேஜ் கேர்ள் இந்த சொசைட்டில என்னெல்லாம் ஃபேஸ் பண்றாங்க, அந்த டீனேஜ் வயசுல என்னென்னலாம் தோணும், அப்பா அம்மா அட்வைஸ் வந்து எந்த அளவுக்கு கசக்கும், பேரண்ட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் எப்படி எனிமியா தெரிவாங்க, அதுக்கப்புறம் அவங்க லைக் இந்த லைஃப் இந்த சொசைட்டி வந்து அவங்களுக்கு ஒரு பாடத்தை வந்து சொல்லிக் கொடுக்கும். அது மூலியமா அவங்களோட கேரக்டர் வந்து டிசைன் ஆகும். இங்க எல்லாருடைய கேரக்டருமே எப்படி டிசைன் ஆகும்னா, பிறக்கும் போது ஒரு கேரக்டரோட இருக்காது, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட இருந்து நம்ம கத்துக்கக்கூடிய பாடம் அனுபவங்கள் நமக்கு ஒரு கேரக்டரை உருவாக்கும். ஸோ அப்போ அந்த பொண்ணுக்கு எப்படி ஒரு கேரக்டரை உருவாக்குது, அந்த பொண்ணு லைஃப் எப்படி லீட் பண்ணணும்னு நினைக்கிறா, இந்த சொசைட்டி எப்படி இருக்கு அப்படிங்கிறத சிம்பிளா காமிச்சிருக்கிறாங்க. அதான் இதுல மிக முக்கியமா நீங்க நான் அதை வந்து கிளைமேக்ஸ்ல இருக்கிறத நான் வந்து பாக்குறேன். ஒரு தம்மா துண்டு ரூமுக்கு 10,000 ரூபா வாடகை, அப்ப எப்படி எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க ஒருத்தருடைய ஒரு பர்சனல் சுச்சுவேஷனை பேஸ் பண்ணி அப்படிங்கறதெல்லாம் வந்து நான் இதுல வந்து ரொம்ப முக்கியமா பாக்குறேன். ரொம்ப சிம்பிளா ஒரு டீனேஜ் மனசு எப்படி இருக்கும்.
இல்லை, இண்டிபெண்டா பெட் ஃப்ரெண்ட்லியா அப்படியான ஒரு வீடு கிடைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம் அப்படின்றதையும்.
இப்போ நீங்க ஆமா, நான் அதை தான் ரொம்ப முக்கியமா பாக்குறேன். என்னோட ஏஜுக்கு நான் அதை பாக்குறேன். பட் இந்த கதை வந்து டீனேஜ் சொல்லுது அப்படிங்கும் பொழுது இப்ப எனக்கு என்னன்னா, சேரன் எடுத்த ஆட்டோகிராஃப்ல வந்து நம்ம வந்து எல்லாரும் ஆஹா மனசுக்குள்ளே காதல் வந்தது அப்படின்னு படுறது, ரொம்ப இதுவா பண்றது அப்படிங்கிறத பாக்குறாங்க. பாய்ஸ் படம் வந்து அவங்க வந்து ஒரு டீனேஜ் பசங்க எப்படியெல்லாம் யோசிப்பாங்க, என்னென்னலாம் வந்து நினைப்பாங்க. ஈவன் வந்து ஒரு டி நகர் கடைக்கு போய் க்ரௌடா இருக்கிற ஆன்டிஸை போய் தேய்ச்சிக்கிட்டே போடுறதையே கூட வந்து ஒரு எப்படியெல்லாம் எடுத்திருந்தாங்க. அப்போ டீனேஜ்ல எப்படியெல்லாம் தோணும் அப்படிங்கிறத இங்க பேசுறதுக்கு இடம் இருக்கா அப்படின்னா, ஆண்கள் பேசுவதற்கு இடம் இருக்கு, பெண்கள் பேசுவதற்கு இடம் இல்லை. அப்போ அந்த ஸ்பேஸை வந்து வர்ஷா உருவாக்கி இருக்கிறாங்க. அப்போ இனிமே நம்ம அதை ஃபுட் ஸ்டெப்பா பயன்படுத்தி டீனேஜ் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒண்ணுதான். ஸோ பெண்களுக்கும் என்னென்னலாம் தோணும், டீனேஜ் பொண்ணுக்கு என்ன தோணும், மிட் ஏஜ் பொண்ணுக்கு என்ன தோணும், ஓல்ட் ஏஜ் உமனுக்கு என்ன தோணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இனி படமா எடுக்கிறதுக்கான இடம் இருக்கு இங்க. தனுஷோட ஒரு படம் ரேவதியும் அவர் யாரு அந்த எலும்பு கடிப்ப ராஜ்கிரனும் நடிச்ச படம். சின்ன வயசுல லவ் பண்ணியிருப்பாங்க, அப்புறம் வயசான காலத்துல திரும்ப மீட் பண்ணுவாங்க அப்படிங்கும்போது ராஜ்கிரனோட போர்ஷனை தான் அதில் காட்டுவாங்க. அப்போ எல்லா ஏஜுக்குமே வந்து இந்த காதல் உணர்வு அப்படிங்கிறது இருக்கும். அதை பாய்ஸ் வெளிப்படுத்திடலாம், கேர்ள்ஸ் வெளிப்படுத்தக்கூடாதுங்கிற ஒரு ஸ்டிக்மா அங்க இருக்கு இல்லையா, அதை வருஷம் உடைச்சிருக்கிறாங்க. அந்த விதத்துல வந்து இனி பெண்கள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய மன உணர்வுகளையும் இங்க வந்து பேசலாம் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
இதுல இருந்து இந்த படத்துல இருந்து டேக் அவேவா ஒன்று இருக்கணும். அதாவது அந்த பெண் வந்து இப்ப சேரன் படம் பார்க்கும்போது நமக்கு அந்த டேக் அவேன்ற ஒன்று இஷ்யூ இல்லை. அதாவது கருத்து என்ன சொல்ல வந்திருக்காரு, என்ன கருத்து சொல்ல வர்றாருன்ற பார்வை இல்லை. ஆனா இந்த படம் பார்க்கிற போது வெளியே வரக்கூடிய ஆட்கள் சில பெண்களே வந்து எப்படி இருக்கணும்னு சொல்ல விரும்புறாங்க, அவங்க என்ன அடையணும்னு நினைச்சாங்க அடைஞ்சிட்டாங்களா அப்படின்ற பல கேள்விகளை வந்து அந்த கேரக்டர் என்ன சொல்ல வருது அப்படின்லாம் கேட்கறாங்க. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
இல்ல, அது வந்து நம்ம தமிழ் சினிமால நம்ம வந்து தமிழ் சினிமா அப்படிங்கிறது நம்மள வந்து அரசியல் படுத்துறதுக்கும் நம்மளோட சிந்தனையை பயன்படுத்துறதுக்கும் அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்துது. அப்போ சினிமா வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெனிஃபிட் இது வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம், ஒரு கருத்தை வந்து உருவாக்கி இருக்கிறோம், மக்களுடைய சிந்தனையை தூண்டி இருக்கோம் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்புல நான் ஒரு படம் பார்க்க வந்தா எனக்கு அதுல இருந்து என்ன கிடைக்குது அப்படின்னு பார்க்கக்கூடிய சிந்தனை இருக்கு. அது தப்புன்னு நான் சொல்ல வரல. பட் பேட் கேர்ளை பொறுத்த வரைக்கும் பாய்ஸ்ல என்ன கருத்து உங்களுக்கு? சேரனோட ஆட்டோகிராஃப்ல என்ன கருத்து? காதலிச்ச பொண்ணுங்களே தான் கல்யாணத்துக்கு கூப்பிடுறதுங்கிறது எவ்வளவு கொடுமை. எப்ப ஒரு பொண்ணு வந்து தான் காதலிச்ச பையனெல்லாம் என் கல்யாணத்துக்கு வா. ஆனா மலையாளத்துல அந்த மாதிரி ஒரு படம் எடுத்திருந்தாங்க, நான் கூட பார்த்தேன், அந்த படம் நல்லா இருந்தது. அப்போ ஒரு படத்துல வந்து மெசேஜ் சொல்லியே ஆகணும் அப்படிங்கிறது கிடையாது. இது இந்த படத்துல ஏன் பர்டிகுலரா சொல்றேன்னா, பெண்கள் வெளியில வர்றதே பெரிய விஷயம். அப்போ அவங்க வரக்கூடிய படத்துல வந்து ஒரு மெசேஜ் இருக்கணுமா அப்படின்னா அது தொடக்கத்துல உடனே எதிர்பார்க்காதீங்க. ஒரு பெண் இயக்குனர் வராங்க, ஒரு பெண் தன்னுடைய டீனேஜ் உணர்வுகளை சொல்றதுக்கான ஸ்பேஸை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கறதே ரொம்ப பெரிய விஷயம். அப்படி இருக்கும்பொழுது இதுல மெசேஜ் சொல்லணும் அப்படிங்கறதெல்லாம் அவசியம் கிடையாது. இது வந்து எதுவுமே இடமே இல்லாத இடத்துல வந்து நிக்கிறோம்.
இல்ல, ஒரு பெண் சுதந்திரம் வேணும்னு சொல்றா, அந்த சுதந்திரம் அவளுக்கு கிடைக்குது. ஆனால் அதுலயும் அவருக்கு திருப்தி இல்லை, அந்த வாழ்க்கையிலும் அவளுக்கு ஒரு திருப்தி இல்லை அப்படின்ற ஒரு ட்ராமாக்குள்ள போய் சிக்கிறான் அப்படின்ற ஒரு படமா முடியுது. அப்ப என்ன சொல்ல வராங்க?
இது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சிக்கல். அதான் அந்த படம் எடுத்து காமிச்சிருக்கு. அதுல வந்து மெயினா உங்களுக்கு ஒரு பெண்ணை போட்டதுனால இந்த இவ்வளவு கேள்வி வருது. இப்ப இதே ஒரு பையனை போட்டிருந்தா இந்த கேள்வி வந்திருக்கவே வந்திருக்காது. பாய்ஸ் படத்துக்கு ஏதாவது கேள்வி வந்துச்சா? ஐயோ எப்படி இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி எந்த கேள்வியும் வரல. ஒரு பெண் மெயின் கேரக்டரா இருக்கிறாங்க, ஒரு பெண் இயக்கி இருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது இந்த கேள்வி வருது. அதுக்கு அவசியமே இல்லை அப்படின்னு நான் சொல்றேங்க. இப்போ இது வந்து டீனேஜுக்கு இருக்கக்கூடிய சிக்கலை தான் அந்த படத்துல காமிச்சிருக்கிறாங்க. ஒரு பெண் வந்து நான் போய் இந்த இடத்துல இருந்து நான் இந்த இடத்துக்கு போனேன் அப்படிங்கிற டிராவல்ல காட்டல. எனக்கு இந்த வயசுல ஒரு சிக்கல் வருது, டீனேஜ்ல எல்லாருக்கும் லவ் வரும், உடனே பேரண்ட்ஸ் சப்போஸ் பண்ணுவாங்க, அதை சைக்கலாஜிக்கலா பேலன்ஸ் பண்ண தெரியாம ஆன்னுவாங்க. உடனே அது எந்த அளவுக்கு ஒரு டீனேஜோடைய மனசுல வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும், அது எப்படி அவங்களுடைய கேரக்டரை டிசைன் பண்ணும், அப்போ அதுல இருந்து அவங்க எப்படி ஒரு டிராவலுக்கு போவாங்க அப்படிங்கறதான் இந்த படம். இதுல எதுவுமே வந்து இப்படிதான் அப்படிதான் எல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு ஜென்ரலா ஒரு டீனேஜை சொல்லி அது பெண் அப்படிங்கறதுனால உங்களுக்கு வந்து கேள்வி வருது, விமர்சனங்கள் வருது. இல்லைன்னா வந்திருக்கவே வந்திருக்காது. ஒரு பையன் வந்து ஒரு பிளே பாயா இருக்கிறான். இப்ப கமல்ஹாசன் படம்லாம் அப்படிதான் இருந்திருக்கும். அவர் வந்து ஒரு இதுவா இருப்பாரு. இப்பயும் பல படங்கள் அந்த மாதிரி வருது. ஜாலியா ஒரு 4 பொண்ணு கூட வந்து ஒரு பையன் டான்ஸ் ஆடுறது அப்படிங்கறதெல்லாம் ரசிச்சு பார்க்கக்கூடிய மனநிலைமையில இருக்கும். ஆனா இவ்வளவு கேள்விகள், எதிர்பார்ப்பு, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு தெரியல, எங்க போறாங்கன்னு தெரியல, இந்த மாதிரி வந்து வேவரிங் மைண்டா இருக்கு அப்படிங்கறதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா, ஒரு பெண் இந்த படத்தை இயக்கி இருக்கிறாங்க. அதாவது ஒரு பெண் இந்த கிரியேட்டிவ் ஃபீல்டுல, சினிமா ஃபீல்டுல பணம் புழங்குகிற இடத்தில் தன்னை வந்து ஒரு இயக்குனரா வந்து நிக்க வச்சிருக்கிறாங்க. அப்போ ஒரு பொருளாதார மதிப்பு வாய்ந்த இடத்தில் பெண்கள் வந்து நிற்கும் பொழுது நீங்க இந்த சமூகத்துக்கு என்ன மெசேஜ் சொன்னீங்க, நீங்க என்ன சொல்ல வரீங்க, ஒண்ணுமே புரியலையே, ஏதாவது சொல்லுங்க ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விகள்லாம் வந்து சகஜம். இது வரைக்கும் நம்ம ஏதாவது கேட்டிருக்கோமா? ஒரு பெண் அதை பண்ணணும் அப்படிங்கும்பொழுது வந்து கேள்விகள் நிறைய வருதோ இல்ல. மிக முக்கியமா நான் பார்த்த கிரிட்டிசைசேஷன் என்ன அப்படின்னா, அது எப்படிங்க ஒரு பொண்ணு இப்படி எல்லாம் காமிச்சிருக்கிறீங்க? உணர்வுகள் எல்லாருக்கும் பொதுவானது.
அதுவும் ஒரு குறிப்பிட்ட உயர் சாதி வகுப்பை சார்ந்த ஒரு பெண்ணாக ஏன் நீங்க சித்தரிக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருதுங்க.
ஓகே, அதாவது எல்லார்கிட்டயுமே கதை இருக்கும். அந்த கதை முதல்ல எங்க இருந்து உருவாகும்? தன்னை சுற்றி இருக்கக்கூடிய தனக்கு நடந்த இடத்துல இருந்தா. இப்ப நீங்க நாங்க டக்குனு உங்களை ஒரு கதை சொல்லுன்னு சொன்னா நீங்க என்ன சொல்வீங்க? உடனே யோசிப்பீங்க, நம்ம லைஃப்ல என்ன நடந்துச்சு, நம்ம என்னெல்லாம் பார்த்தோம், என்னெல்லாம் கேள்விப்பட்டோம். அப்ப கதைங்கிறது முதல்ல நம்ம கிட்ட இருந்து உருவாகும். அப்ப வர்ஷா பரத் கிட்ட இருந்து ஒரு கதை உருவாகி இருக்குது, அவ்வளவுதானே தவிர இதுக்கு ஏன் ஒரு சமூகத்தை வச்சுங்க, அதுக்கு ஏன் ஒரு சமூகத்தை வச்சுங்க, காலம் காலமா ஒரு சமூகத்தை தீவிரவாதியா காட்டும் போதெல்லாம் இங்க யாருக்கும் இந்த கேள்வி வரல.
இல்ல, பெருமாள் இனிமேல் என் வீட்டு வாசல் எப்படி நின்றுட்டு போவாரு அப்படின்னு தன்னுடைய வீட்டு பெண் வந்து காதலிச்சதுனால, இப்படி காதலிச்சதுனால பெருமாள்லாம் நம்ம பார்க்க மாட்டாரு, நம்ம வீட்டை பார்க்க மாட்டாரு அப்படின்ற வருத்தப்படுற அந்த பாட்டினுடைய பரிதவிப்பு இருக்குல்ல.
இப்ப ஆண்ட ஜாதியும் கூட தான் சொல்றாங்க, நீ இப்படி பண்ணா நம்ம ஜாதி சனம் நம்மள மதிக்குமா, இந்த ஊர்ல நம்மள ஏத்துப்பாங்களா, ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிட மாட்டாங்களா, என் கௌரவம் என்ன ஆகுது, என் ஜாதி பெருமை என்ன ஆகுறதுன்னு பேசக்கூடிய டைலாக் கூட தான் இருக்கு. நான் தான் சொல்றேங்க, காலம் காலமா ஒரு சமூகத்தை தீவிரவாதிகளாக காட்டும் பொழுது உங்களுக்கு வலிக்கல. காலம் காலமாக ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே ஆடிட்டரா, நல்ல வக்கீலா, நேர்மையானவர்களா, நல்ல நீதிபதியா பட்டையும் நாமமும் போட்டு காட்டும் போது உங்களுக்கு வலிக்கல. எனக்கு பாசிட்டிவா காட்டும் போது எனக்கு பிரச்சனை இல்ல. பட் இந்த மாதிரி காமிக்கிறது வந்து எனக்கு வந்து ஒத்துக்காதுன்னா அப்ப உங்களுக்கு எல்லாத்துக்கும் வலிக்கணும்ல. ஒரு சமூகத்தை தீவிரவாதியா காட்டும் போது உங்களுக்கு வலிச்சிருக்கணும்ல. அப்ப வந்து கேட்கணும்ல, என்னப்பா ஒரு மதத்தை சேர்ந்தவங்களை இப்படி காமிச்சுக்கிட்டே இருக்கீங்களேன்னு கேட்கணும் இல்லையா? அந்த கேள்வி ஏன் வரல? அப்போ ஒரு பெண் வந்து ஒரு தன்னுடைய ஒரு பொருளாதார மதிப்பை நிரூபிக்கக்கூடிய இடத்துக்கு வந்தா இந்த மாதிரி கேள்விகளை எல்லாம் எதிர்கொண்டுதான் ஆகணும். ஏன் சார் இவ்வளவு கேள்வி கேட்கிறவங்க ஏன் ஹீரோக்கு 40 கோடி சம்பளம், 50 கோடி சம்பளம், 100 கோடி சம்பளம்லாம் இருக்கு, ஹீரோ எனக்கு அந்த சம்பளம் இல்லைன்னு யாரும் கேட்கறது இல்லையே. அப்போ அந்த இடத்தை நோக்கி பெண்கள் நகரும் பொழுது இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் வந்து அவங்களை டவுன் பண்றதுக்காக நிறைய முயற்சிகள்லாம் நடக்கும். ஒரு பெண்
இல்ல, இந்த Bad Girl இந்த டீசர் வெளியானப்பயே அந்த பிரச்சனை வந்துச்சு இல்லையா? அவன் இவங்க யூஸ் பண்ற லாங்குவேஜ் இதெல்லாமே வந்து எப்படி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வேணுமென்றே டார்கெட் பண்ணி இதை பண்றாங்க, அது வெற்றிமாறன் தயாரிப்புல வருது அப்படின்றப்போ அது இன்னும் கூடுதல் கவனம் பெறுதுல்ல.
இப்போ நம்ம என்ன கேள்வி கேட்க வேண்டியிருக்குன்னா, ஒரு ஸ்லாங் பேசும்போது அது அந்த ஊர் ஸ்லாங்னு சொல்றோம். ஆனா ஒரு ஸ்லாங் பேசும்போது மட்டும் இது இந்த வர்ணத்தோட ஸ்லாங் அப்படின்னு சொல்றோம். ஏன் தமிழ் தானே, அதுவும் தமிழ் தானே, நாங்களும் தமிழர்கள்னு தானே சொல்லிக்கிறீங்க. அப்போ ஒரு ஸ்லாங் ஒரு ஊருக்கு அடையாளமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கும் ஒரு ஸ்லாங் ஒரு ஜாதிக்கு அடையாளமாக இருக்கிறதுக்கும் அப்படிங்கிற டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? ஏன் எங்க ஸ்லாங்க வச்சுங்க, ஏன் எங்க ஸ்லாங்க வச்சீங்கன்னா பாசிட்டிவா இருக்கும்போது உங்க ஸ்லாங் வைக்கிறச்ச ரொம்ப இனிச்சுதா, சந்தோஷமா இருந்துச்சா? உங்க ஸ்லாங் பேசுறவெல்லாம் வந்து சொல்லலாம் உண்மை மாதிரி ஒரு டர்ட்டி ப்ரோக்ராம் நடத்தும் போது உங்களுக்கு சந்தோஷமா இருந்துச்சா?
இல்ல, தேட்டர்ல வந்து அம்மா அம்மா அப்படின்னு சொல்றப்போ சில இடங்கள்ல சிரிப்பு வருதை பார்க்க முடியுது. நிறைய இடங்கள்ல வந்து அந்த அந்த லாங்குவேஜை யூஸ் பண்றப்போ கிளாப்ஸ் வரதை பார்க்க முடியுது. அப்போ அவங்க ஹர்ட் ஆவாங்கல்ல.
சார் அது தமிழ் தானே.
தமிழ் தானே பேசுறான், என்ன பிரச்சனை? ஒரு தமிழை ஒரு வர்ணத்திற்குரிய மொழியாக மாற்றினது தானே குற்றம். அதை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்களே. இப்போ அது மதுரை ஸ்லாங்ப்பா, இது திருநெல்வேலி ஸ்லாங்குப்பா, இது தூத்துக்குடி ஸ்லாங்குப்பான்னு சொல்லும் பொழுது இது மட்டும் ஏன் ஒரு வர்ணத்தோட ஸ்லாங்கா இருக்கு? அப்ப தப்பு இல்லையா? தமிழை ஒரு ஜாதிக்குரியதாக மாற்றி வைத்திருக்கிறோம், திரித்து வைத்திருக்கிறோங்கிறத கேள்வி கேட்கணும்ல. என்ன தமிழை இப்படி வந்து சிதைச்சிட்டீங்க, தமிழை இப்படி ஆக்கிவிட்டீங்களே, தமிழுடைய மதிப்பையே குறைச்சிட்டீங்களே, ஒரு ஜாதிக்குரியதாக மாத்தி அப்படின்னு அந்த கேள்வி வந்திருக்கணும் இல்லையா? ஏங்க, இந்த குறிப்பிட்ட சமூகத்து பெண்ணாக காமிச்சது உங்களுக்கு வருத்தம் அப்படின்னா, அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த லட்சுமி ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறவங்க பல வருஷமா சொல்வதெல்லாம் உண்மைன்னு ஒரு நிகழ்ச்சியை நடத்திட்டு இருந்தாங்க. அந்த அந்த நிகழ்ச்சி என்னது? பார்ப்பனர் அல்லாத சமூகத்தின் கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு, நீ யாரை வச்சுக்கிட்ட, நீ இவங்களை வச்சுக்கிட்டியா, நீ எத்தனை லவ் பண்ண, இது எத்தனாவது புருஷன், இது எத்தனாவது பொண்டாட்டி, உடனே பண்ணுவீங்களா, புதற்குள்ள போய் பண்ணுவீங்களா, இல்ல பெட்ல பண்ணுவீங்களா, ரூம்ல பண்ணுவீங்களா, இப்படியெல்லாம் அந்த அம்மா கேள்வி கேட்கும் பொழுது, என்னம்மா பார்ப்பனர் அல்லாத சமூகத்தையே நீ இப்படி கூட்டின்னு வந்து இப்படி கேள்வி கேட்கறியே, அது தப்பு இல்லையா? அவங்களுக்கு இருங்க இருங்க சொல்றேன்.
சமூகத்துல ஒரு நடக்குது.
அந்த சமூகத்தில் நடக்குதுன்னா நீ யாரை வச்சு நிகழ்ச்சி பண்ண? நீ பார்ப்பனர் அல்லாத சமூகத்தை, நான் என்ன சொல்றேன், நடக்குது. அதே மாதிரி வர்ஷா பரத்தும் ஒண்ணு எதிர்கொண்டாங்க, எடுக்கிறாங்க, அந்த மாதிரி போக வேண்டியது தானே. நீங்க சமூகத்தில் நடப்பதை வர்ஷா பரத்தும் எடுத்திருக்காங்க, கம்முன்னு இருக்க வேண்டியது தானே. ஏன் ஒரு குறிப்பிட்ட சமூகம் அப்படின்னு நீங்க கேக்குறச்ச, அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு பெண் பார்ப்பனர் அல்லாத சமூகத்தை சார்ந்த மக்களை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு அவங்களுடைய வாழ்வியலை கொச்சப்படுத்தி ஒரு டர்ட்டி ப்ரோக்ராம் எடுக்கும் போது உங்களுக்கு தப்பா தெரியலையா? யாருமே அந்த அம்மா கிட்ட சொல்லல, ஏமா நீ எடுக்கிறது முழுக்க முழுக்க யாரு? விளிம்பு நிலை மக்கள். பல நூற்றாண்டு காலம் பொது சமூகத்தோடு ஒட்டி வாழ்வதற்கு மறுக்கப்பட்டவர்கள், உரிமை மறுக்கப்பட்டவர்கள், நீதி மறுக்கப்பட்டவர்கள். அவர்கள் அவங்களுடைய வாழ்வியலுக்குள்ள அவங்களுக்கான நீதியை அவங்க ஒரு டிசைன் பண்ணி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையை கொண்டு வந்து நீ வந்து டிவி ப்ரோக்ராம் பண்ணி அந்த பார்ப்பனர் அல்லாத சமூகத்தை கொச்சப்படுத்தும் போது உனக்கு தப்புன்னு யாருமே உனக்கு சொல்லலையா? இப்ப கூட தான் வந்து ஒரு இவரு GR Saminathan ஒரு ப்ரோக்ராம்ல பேசுறாரு, நீதிபதி, அவரு பிராமண நீதிபதி, அவரே சொல்லிக்கிட்டாரு, சனாதனத்தை நாம காப்பாத்தினா, சனாதனத்தை நாம காப்பாத்தினா சனாதனம் நம்ம கொலை கேஸ்ல இருந்து கூட காப்பாத்துங்கிறத தெரிஞ்சுட்டுன்னு ஒரு மேடையில பேசினாரு. அப்ப ஒரு குறிப்பிட்ட சமூகம் கொலை கேஸ்ல இருந்தும் தப்பிச்சுக்கலான்லாம் இருக்கும் பொழுது உங்களுக்கு நோகல. இது தமிழ் சமூகத்தில் நடக்கக்கூடிய டீனேஜ் பெண்களுக்கு இருக்கக்கூடியத படமா எடுத்திருக்கிறாங்க. அதுல உனக்கு வந்து உன்னோட ஸ்லாங் பிரச்சனையா இருக்குன்னா உன் ஸ்லாங்க பத்தி நான் கேக்குறேன்.
இதுல கோ கொரோனா கோன்னு சொல்ற ஒரு கிளிப் வருது.
ஸோ what நடந்ததுல, இதுவும் சமூகத்துல நடந்தது தானே சார், எடுத்திருக்காங்க, ஏன் உனக்கு குத்துது?
இன்னொன்னு வந்து ஃப்ரீபீஸ்க்கு எகைன்ஸ்டா சில கருத்துக்கள் இங்க பொதுவாக பேசப்படும். அம்மாவும் மகளும் வந்து ஆட்டோல பயணிக்கும் போது ஒரு இடத்துல வந்து நீ இப்படியெல்லாம் இருந்தனா, நீ ஃபாரின் போய் படிச்சனா உனக்கு இந்த வேலை வாய்ப்புகள் உருவாகும், அதை உருவாக்கணும்னா நம்ம ஃப்ரீயா வாழலாம் அப்படின்றத ஃப்ரீன்ற வேர்டை வந்து ஹைலைட் பண்ணி அங்க சொல்லியிருந்தாங்க. அப்ப என்ன சொல்ல வராங்க இயக்குனர் அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
இல்ல, அதாவது உங்களுக்கு வந்து ஒரு படத்துல வந்து ஒரு விஷயத்த வந்து டைரக்டா இது தப்புன்னு சொல்லலாம், இல்ல சட்டையராவும் சொல்லலாம். நான் பாசிட்டிவா சொல்றேன், ஆனா அது வந்து மக்களுக்கு புரியும் அப்படிங்கிறதுக்காகவும் சொல்லலாம். பட் நீங்க சொல்ற சீன் வந்து அந்த இதுல எப்படி வருது அப்படின்னா, ஒரு ஒரு பெண்களை வந்து காலம் காலமாக சனாதனத்தின் பெயரால் ரொம்ப ஒடுக்கி வச்சிருந்த ஒரு சமூக பேக்ரவுண்ட்ல இருந்து வரக்கூடிய ஒரு பெண்ணு லவ் பண்றாங்க, அப்பா அம்மா பிரிச்சு வச்சிடுறாங்க. அந்த பொண்ணு அந்த கோவத்துல இருக்கும் பொழுது, நீங்க இங்க நீ எதுவும் பண்ணிடாத, ஏன்னா இது சனாதன பூமி, நீங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு அமெரிக்கா போய், அமெரிக்கால போய் உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ். அப்போ இப்போ நீங்க இந்த இடஒதுக்கீடுனால நாங்க பாதிக்கப்பட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இங்க வாழ முடியாம தப்பிச்சு போற இடம் எடுத்துன்னா சோமாலியா இல்ல, அமெரிக்கா. அப்போ அந்த அங்க அந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வரவங்க எப்படி பிள்ளைகளை சொல்லி வளர்க்குறாங்க, நீ அமெரிக்கா போயிடு அங்க போய் ஃப்ரீயா இருக்கலாம், நீ அமெரிக்கா போயிடு அங்க போய் ஃப்ரீயா இருக்கலாம், நீ இங்க அப்படியே கமலா.
இல்ல, படிப்புன்ற ஒரு உழைப்பை போட்டு தானே அவங்க அந்த வாழ்க்கையை வாழ்றாங்க.
நீங்க படிக்கலன்னு நான் சொல்ல வரல, நீங்க படிங்கன்னு நான் சொல்ல வரல. இடஒதுக்கீடுனால் வாழ முடியாம நாங்க அமெரிக்கா ஓடிட்டோம்னு தானே அந்த சமூகம் சொல்லுது. அது போய் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக. அது பாருங்க, அந்த பொண்ணு இந்த பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க அப்படிங்கும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்க, நீ படிச்சுட்டு அமெரிக்காவுக்கு போய் உன் விருப்பம் போல வாழு, நீ இங்க வாழ்ந்துடாத, ஏன்னா இது எங்களுக்கு ரொம்ப அவமானம். பெருமாள் வந்து அப்புறம் வீட்டு வாசல்ல நிக்காம போயிருவாரு. அதனால நீ அமெரிக்காவில் போய் நீ நினைத்த மாதிரி வாழு அப்படிங்கறத கமலா ஹாரிஸோட அம்மா அமெரிக்கா போனாங்க, கமலா ஹாரிஸும் அங்க இருக்கிறாங்க, அவங்க வாரிசுகளும் அங்க இருக்கிறாங்க. அப்போ இப்போ நம்ம இங்க என்ன இந்த இது மூலியமா நான் வந்து பொது சமூகத்துக்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, ஜாதி, ஆண்ட பெருமை, மதம், பண்பாடு, கலாச்சாரம் நாமல அப்படிங்கறத கையில வச்சுக்கிட்டு நீங்க எந்த அளவுக்கு முட்டாளாக இருக்கிறீர்கள். ஆனா அதே ஒரு சமூகம் அதையெல்லாம் காப்பாற்ற வேலையை உங்க கையில கொடுத்துட்டு அவங்க எவ்வளவு ஃப்ரீயா அமெரிக்கா போறாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். இப்ப இதுல யார் முட்டாள் சார்? இது ரொம்ப சிம்பிளா ஒரு படம், பேர்ட் கேர்ள் அப்படிங்கிற ஒரு படம், டீனேஜினுடைய ஃபீலிங்ஸை சொல்லக்கூடிய ஒரு படம். அதுல நீ ஜாதியை இழுத்தால் நான் சொல்வதாம் உள்ள லட்சுமி ராமகிருஷ்ணனை இழுப்பேன். அந்த அம்மா அதே ஜாதி தானே. அப்ப பார்ப்பனர் அல்லாத சமூகத்தை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு அசிங்கப்படுத்தும் போது அந்த அம்மாக்கு இது தப்புன்னு தெரியல. அந்த சமூகத்தை சார்ந்தவங்க ஒருத்தவங்க கூட லட்சுமி ராமகிருஷ்ணன் போய் சொல்லலையா, ஏமா நீ பண்றது ரொம்ப தப்புமா, அவங்களாம் விளிம்பு நிலை மக்கள். அந்த ஒரு ப்ரோக்ராம்ல விரல் விட்டு என்ன முடியாது சார். இவங்க சொல்ற அந்த சமூகம், இந்த சோ கால்ட் அப்பர் கிளாஸ், அந்த வர்ணத்தை சேர்ந்தவர்கள் வரலையே, ஏன்? ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ நீங்க பெண்களை காலம் காலமா ஒடுக்கியே வச்சிருப்பீங்க. ஒடுக்கப்பட்ட பெண்கள் தங்களுடைய உணர்வுகளை சொல்றதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு படம் எடுக்க வந்து 1008 கேள்வி கேட்பீங்க, விமர்சனம் பண்ணுவீங்க. இந்த இப்ப வெற்றிமாறன் அந்த ப்ரொடக்ஷனே க்ளோஸ் பண்றேன் அப்படின்ட்டாரு.
தணிக்கையில வந்து நிறைய போர்ஷன்ஸ் கட் பண்ணிட்டாங்க, பெரிய தலைவலியா இருக்குன்றதானே வெளியேறாரு.
அது எப்படி? அது எப்படிங்க?
கேரளா ஸ்டோரிஸு, காஷ்மீர் ஃபைல்ஸ்ன்னு மதவெறியை ஊட்டக்கூடிய படங்கள் வரும்போது சென்சாரால பிரச்சனை இல்லை. பொண்ணுங்களை காலம் காலமா ஐட்டம் டான்ஸ் ஆட விடும்போது அது பிரச்சனையா கிடையாது. பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மக்களை, பார்ப்பனர் அல்லாத மக்களை உங்களுக்கு வந்து ரவுடியா ரேபிஸ்டா காட்டும் போது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதுக்கெல்லாம் சென்சார் போர்டுக்கு வலிக்கல. அதாவது பெரியார் சொன்னதுதான், பாப்பானுக்கு ஒண்ணுன்னா வந்து எங்கேயோ துடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சென்சார் போர்டுல இருக்கிறவங்களுக்கு பார்ப்பனர் சமூகத்தை ஏதாவது நம்ம அதை எங்கேயாவது கோடிட்டு காமிச்சிட்டா பதப்பதச்சு போயிடுறாங்க. ஏன் இந்த சமூகத்துல அவங்களும் தமிழர்கள்னு சொல்லிக்கிறாங்க, இந்துக்கள்னு சொல்லிக்கிறாங்க, இந்தியர்கள்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ இப்ப நம்ம போய் எப்படி வந்து திருநெல்வேலியில நடக்கக்கூடியது, மதுரையில நடக்கக்கூடிய சம்பவங்களை பத்தி எல்லாம் சொல்றோமோ அதே மாதிரி இங்கே அக்ரஹாரத்தில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை பத்தி சொல்லி இருக்கிறாங்க. இதுல ஏன் உங்களுக்கு வலிக்குது? ஏன் உங்களுக்கு சொன்னா மட்டும் உங்களுக்கு எல்லாம் வலிக்குது? மத்தவங்க அதான் சொல்றேன், உங்களை சொல்லும் போது வலிக்குதுன்னா உங்க சமூகத்தை சேர்ந்தவர்கள் பார்ப்பனர் அல்லாத நான் பிராமின் சமூகத்தை உட்கார வச்சு இப்படி கொச்சப்படுத்தும் பொழுது எங்களுக்கு வலிக்காதா? அப்ப உங்களுக்கு அந்த அறிவு இல்லையா? யாராவது சொல்லியிருக்கலாமே. இது எவ்வளவு ஒரு பெரிய டர்ட்டி ப்ரோக்ராம இவ்வளவு பெரிய மக்களை வச்சு நீங்க கூப்பிட்டு பண்ணுவீங்க, அது தப்பு இல்லையா? நம்மளே அதுல பாக்குறோம், விளிம்பு நிலை மக்கள், சாதாரண வாழ்க்கை வாழ்றவங்க, சரியான வேலை இல்லாதவங்க, படிப்பு வாய்ப்பு இல்லாதவர்கள், அவங்க கூட்டின்னு வந்து உட்கார வச்சு பண்ணும்போது உங்களுக்கு தெரியல? நீ இதை நீ பேட் கேர்ள படமா பார்த்தனா எனக்கு பிரச்சனை இல்லை. அது எப்படிங்க பொண்ணுங்க சொல்லலாம்னா அப்ப ஆம்பளைங்க சொல்லலாமான்னு நான் ஒரு கேள்வி கேட்பேன். பொண்ணுங்களை நீங்க காலம் காலமாக பாலியல் நுகர்வு பொருளா வைக்கிறது, தேவரடியார்களாக வச்சுட்டு இருந்தது, இதையெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த பெண் கலாச்சாரம் பண்பாடு அதெல்லாம் உங்களுக்கு தெரியல. அப்போ நீ படமா பாக்குற வரைக்கும் பிரச்சனை இல்லை. நீ பெண்ணுன்னு வந்தா பெண்களை இத்தனை ஆண்டு காலம் நீ என்னவா வச்சிருந்த? ஆண்களுக்கு ஒரு நியாயம், பெண்களுக்கு ஒரு நியாயமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் கேட்பேன். இதுல நீ சமூகத்தை இழுத்துட்டு வந்தனா உன் சமூகம் மட்டும்தான் உனக்கு மட்டும்தான் மனசு இருக்கா? ஏன் எங்க சமூகத்துக்கு மனசு இல்லையா? அப்ப எல்லா விதத்துலயும் எங்க மனசு நீ சார் இப்போ வரைக்கும் கேட்கறேன் சார், ரவுடினா எங்க சார் போய் ஆளை தேடுறீங்க? அக்ரஹாரத்துல தேடுறீங்க? ரேபிஸ்டுக்கு போய் அக்ரஹாரத்துல இருந்து ஆள் பிடிச்சிட்டு வரீங்க கேரக்டர் நடிக்கிறதுக்கு? விளிம்பு நிலை மக்கள் வாழ்ற இடத்துல தானே நீங்க. ஒரு ரேபிஸ்ட்னா எப்படி இருக்கணும்? இதுவே ஒரு நல்ல ஆடிட்டர் அப்படின்னா நீங்க எப்படி காட்டுறீங்க? ஒரு ரேபிஸ்ட்னா நீங்க எங்க இருந்து போய் ஆள் எடுத்துட்டு வரீங்க? அப்ப இதை காட்டும் போது இது தப்புன்னுலாம் உங்களுக்கு தோணாதா? அப்ப நீ சமூகம் சார்ந்து பேசினா நானும் சமூகம் சார்ந்து பேசுவேன். ஒரு படம் டீனேஜோட மனசை சொல்லக்கூடிய படம், பசங்களோட மனசை மட்டும் தான் சொல்லிட்டு இருந்தீங்க, பெண்களுடைய மனசையும் சொல்றதுக்காக ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க. நம்ம அதை வரவேற்கணும். இன்னும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசப்படணும் அப்படிங்கறதான் என்னுடைய கருத்து.
இந்த படத்துல ஒரு முக்கியமான அந்த மெட்டஃபர், பூனைக்கும் அந்த அம்மா அவங்க கடைசியா சொல்ற அந்த விஷயத்துக்கும் வந்து ஒரு நல்ல அது வந்து ஒரு உருவகப்படுத்தி இருந்தாங்க நல்லா. அது நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்ல நானுமே வந்து அந்த பொண்ணு வந்து அந்த பூனை காணாம போகணும்னு சொல்லக்கூடிய டைலாக்ஸ் எல்லாம் வரும்போது அப்ப இந்த அம்மா, அப்ப இந்த பொண்ணுக்கு அவங்க அம்மா சொல்லக்கூடிய டைலாகும் பொருந்தும் இல்லையா? அது பூனைக்குட்டிக்கு உனக்கு எவ்வளவு கேர் இருக்கோ அதே மாதிரி உங்க அம்மாவுக்கும் கேர் இருக்கும் இல்லையா அப்படிங்கிற போர்ஷன்ல வந்து நிற்கும். ஸோ இதை நீங்க எப்படி பார்க்கணும்னா ஸ்கூல் வயசு, காலேஜ் வயசு, வேலைக்கு போற வயசு. ஏன்னா நம்ம ஸ்கூல் வயசுல பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸ் எப்போதுமே எதிரியா தான் பார்ப்போம், டீனேஜ் வயசு அந்த மாதிரி. அப்புறம் காலேஜ் வரும்போது கொஞ்சம் யோசிப்போம். அப்புறம் வேலைக்கு போகும்போது தான் நம்மளுடைய ஒரு மெச்சூரிட்டி வந்து அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க நம்மளுக்காக அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் வரும். ஸோ அப்ப அந்த டைலாக்ல பாத்தீங்கன்னா ஆக்சுவலா நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். அப்ப இந்த டைலாக் அவங்க அம்மா சொல்லணும்ல அப்படிங்கும் அந்த அம்மா அந்த டைலாக் வந்து சொல்றாங்க. இந்த பொண்ணு எப்படி பூனைக்காக சொல்லிச்சோ அந்த அம்மா தன்னுடைய மகளுக்காக வந்து சொல்றது அப்படிங்கறது வந்து இப்ப நானுமே நாங்க என்ன பொருத்தி பாத்துக்கும் பொழுது
இந்த சமூகம் வந்து அவ்வளவு நல்ல சமூகம் இல்ல.
ஆமா அதை சொல்றது, அதை சொல்லி இந்த சமூகம் அதை ஏத்துக்கிட்டாதானே அதை சரி பண்ண முடியும். சொல்லும் போதே ஐயோ அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு அப்புறம் எப்படி நீங்க கரெக்ஷன் பண்ணுவீங்க? இப்போ எப்பவுமே ஒரு விஷயம் மாறணும் அப்படின்னா நீங்க அதை பத்தி பேசணும். இப்போ இங்க ஏன் பெண்கள் இருக்க முடியல? ஏன் பெண்கள் இங்க வந்து உரிமையோட இருக்க முடியல, சுதந்திரத்தோட இருக்க முடியல? ஏன் ஒரு பெண் தன்னுடைய உணர்வுகளை கூட சொல்ல முடியல? ஏன் அது இங்க வந்து கொச்சையாக பார்க்கப்படுது? இப்ப இதை பத்தி பேசினாதானே அதை மாத்த முடியும், அதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு பண்ண முடியும். அப்போ இந்த சொசைட்டி, நான் இப்பயே சொல்றேன், உலகம் முழுக்க பெண் அடிமைத்தனம் இருக்கு. அது இந்தியாவில் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா இங்க சனாதனம் அப்படிங்கிற ஒரு தொல்லை இங்கதான் உருவாச்சு. அதே வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் வந்து உருவாக்குச்சு. அப்போ இங்க பெண்களுக்கான இடம் அப்படிங்கிறது வந்து இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஐயோ இருட்டின பிறகு வெளில போக கூடாது, ஏன் போக கூடாது, அது இன்னொரு ஆம்பளைனாலதான் ஆபத்து வர போறதுங்கிறத எவனும் சொல்ல மாட்டேங்கிறான். பொண்ணுங்க போக கூடாது, ஏன் போக கூடாது சொல்லு. அப்போ ஆண்கள் நாங்க இப்படியே தான் இருப்போம், அது உனக்கு தெரிஞ்சிடக்கூடாது, ஆண்களை நாங்க திருத்தவே மாட்டோம், அதை நாங்க சொல்ல மாட்டோம். அப்போ ஒரு பிரச்சனையை நீங்க எல்லா கோணத்திலும் பேசாத வரை இங்க எந்த மாற்றமும் வராது.
இன்னொன்று விஷயம் இருக்குல்ல, இப்போ நம்ம பாட்டியை வந்து நிறைய இடங்கள்ல வந்து கலாய்க்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. ஆனா அந்த பெண் சமூகம் வந்து எவால்வ் ஆகி ஒரு அவங்களுடைய ரிபல்ல தான் நான் இன்னைக்கு நான் சுதந்திரமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எங்க அம்மா பண்ண சில ரிபல்ஸ்னால தான் நான் இன்னைக்கு சுதந்திரமா வாழ்ந்துட்டு இருக்கேன். இப்போ நான் அடுத்து எனக்கு அடுத்து வரக்கூடிய சமூகம் இன்னும் இதை விட முற்போக்கா இருக்கும் அப்படின்ற ஸ்டேஜுக்கு வராங்கல்ல.
ஆமா சார், அப்படிதான் வரும். இப்போ எங்க பாட்டி வந்து படிக்கல, எங்க பாட்டி என்ன பண்ணாங்க, படிப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மாவை படிக்க வச்சாங்க. ஒரு கைத்தொழில் வச்சுக்கோ, என்ன நான் சொல்றது ஒரு 60-70 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்போதும் ஒரு கைத்தொழிலை வச்சுக்கோ, யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கத்துக் கொடுக்குறாங்க. அது பிறகு எங்க அம்மா என்ன பண்றாங்க, அப்ப ஸ்கூல் படிப்பே பெரிய விஷயம். அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, என்ன இருந்தாலும் ஒரு டிகிரி முடிச்சிரு, ஃபர்ஸ்ட் ஒரு டிகிரி முடிச்சிரு. அப்ப அவங்க தையல் கத்துக்கிட்டாங்க. அப்ப என்ன வந்து தையல் கத்துக்கோன்னு சொல்ல மாட்டாங்க, எப்படியாவது ஒரு டிகிரி முடிச்சிரு, ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சிரு. நான் சொல்றது 2K டைம்ல அப்படிதான் அவங்க சொன்னாங்க. இப்ப நான் என்ன சொல்லுவேன், அப்போ மாற்றங்கள் நான் அதை தான் சொல்றேன். தோழர் ஓவியா சொல்லுவாங்க, எப்பவுமே பெண்கள் தங்களுக்கான பலமா பெண்களுடைய அமைப்பை கட்டமைக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து சொல்லுவாங்கல்ல, பூனைக்கு பூனை வந்து என்னைக்கும் ஒரு நாள் வந்து எலியோட உரிமைக்காக பேசாது அப்படிங்கும் பொழுது பெண்கள் தங்களுடைய உரிமைக்காக ஆண்கள்லாம் வந்து நிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. அப்ப பெண்கள்லாம் இது பண்ணிக்கணும். அப்போ இந்த தொடக்கம் எங்க இருந்து வரும் அப்படின்னா வீட்டுல இருந்து தான் வரும். இப்ப நான் என் பொண்ணுக்கு என்ன சொல்லுவேன், நாங்க இருந்த காலம் வேற, நீ அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ இப்போ வந்து ஈக்குவாலிட்டி இருக்கணும். இப்போ வீட்டில் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறத எல்லாருமே ஷேர் பண்ணிக்கணும். சரி, நான் ஒரு டிகிரி முடிக்கிறதா எனக்கு, நீ எப்படி இருந்தாலும் 2 டிகிரி முடிச்சிரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீ மார்க்கை பத்தி கவலைப்படாத, எப்படியோ யூஜி பிஜி ரெண்டுமே பண்ணிடு, அப்புறமா வேலைக்கு போறதை பத்தி யோசி. இப்படிதான் நாங்க சொல்லுவோம். அப்போ அவங்களோட ஜென்ரேஷன் என்னென்ன வரும்? அதான் சொல்றேன், வெஸ்ட் எல்லா இடத்துலயும் பெண் அடிமைத்தனம் இருக்கு. வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை கம்பேர் பண்ணும்பொழுது நம்மளது இன்னுமே எவ்வளவு மோசமா இருக்கும். அங்கேயுமே இருக்கு. அங்கேயுமே இன்னுமே வந்து அமெரிக்காலையுமே வந்து அதிபராக பெண்கள் வர முடியல அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இருக்கு. டிஃபரன்சஸ் இருக்கு, அவ்வளவுதான். அப்போ அந்த அம்மா, அந்த பாட்டி, அந்த பாட்டிக்கு அப்புறமா இந்த அம்மா, கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஜென்ரேஷன் மாறிக்கிட்டே வருது இல்லை சார். இது மாறிடக்கூடாது அப்படின்னு யார் நினைப்பாங்கன்னா சனாதனவாதிகள், ஆணாதிக்கவாதிகள் நினைப்பாங்க. அது எப்படி பொம்பளைன்னா பொண்ணு மண்ணு ஒண்ணு, என் வீட்டு பொண்ணை யாராவது பார்த்தா வெட்டிடுவேன்
இந்த அம்மாவுக்கும் அந்த மகளுக்குமான ரிலேஷனே வந்து நல்லா ஸ்டார்டிங்லேருந்து முரண்படுற அந்த அஞ்சலின்ற கேரக்டர் வந்து கடைசியில கிளைமேக்ஸ்ல வந்து I love you மா மாஸ் மானின்னு சொல்லிட்டு ஒரு அந்த கிளைமேக்ஸ் இன்னும் நல்லா தான் இருப்பாங்க.
சார். இது நீங்க எந்த பெண்கள் கிட்ட வேணாலும் போய் மைக்க நீட்டுங்க, டீனேஜ்ல அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் ஆகவே ஆகாது, அப்பாவுக்கும் பையனுக்கும் ஆகவே ஆகாது. எல்லாருமே எனிமியா தான் இருப்பாங்க. அம்மா பொண்ணை வந்து எனிமியா நினைக்கும், உன் மூஞ்சில முழிக்க மாட்டோம், உன் வீட்டு வாசப்படியை மிதிக்க மாட்டோம். இது எல்லா பெண்களும் டீனேஜ்ல சொல்றது. அதுக்கப்புறம் வாழ்க்கையில் அனுபவம் ஏற ஏறதான் நம்ம அம்மா இவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்போ எனக்கு வந்து ஒரு படிப்பு இருக்கு, இந்த சொசைட்டில நான் ஃப்ரீயா வந்து டிராவல் பண்றதுக்கான டெக்னாலஜி இருக்கு, டிரான்ஸ்போர்டேஷன்ஸ் இருக்கு. ஆனால் இப்பொழுதுமே எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு நாங்க ஃபீல் பண்றோம்ல. அப்போ நம்ம அம்மா காலத்துல அவங்க எப்படி இருந்திருப்பாங்க, அப்ப அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, அப்ப வெளியில போறதுக்கு அவங்க எவ்வளவு யோசிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு யார் அப்ப சப்போர்ட்? இப்ப நான் எனக்காக நான் பேசிடுறேன் சார். ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி, 50 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அம்மாக்களுக்கு எல்லாம் யார் பேசியிருப்பாங்க? யாருமே பேசியிருக்க மாட்டாங்க. அப்போ ஒரு மெச்சூரிட்டி வரும்போது பெண்கள் யோசிக்க ஆரம்பிப்பாங்க, அப்போ நம்ம அம்மாக்கு யார் இருந்திருப்பாங்க. அப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மிட் ஏஜ் வரும்போது எல்லா பெண்களுமே அவங்க கிட்ட போய் இப்ப கேளுங்களேன், உங்களுக்கு யார் ரொம்ப சப்போர்ட்டா இருக்காங்க? எங்க அம்மா தான் லைஃப்ல ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க. முரண்பாடுகள் இருக்கலாம். இப்ப இந்த பொண்ணு வந்து ரொம்ப ஃப்ரீயா இருக்கக்கூடியது, அவங்க அம்மா ரொம்ப கன்சர்வேட்டிவ், வேற வேற தாட் இருக்கக்கூடியவங்க தான், வேற வேற ஐடியாலஜி இருக்கக்கூடியவங்க தான். பட் அம்மா பொண்ணு அப்படிங்கிறதையும் தாண்டி இரண்டு பெண்கள் அப்படிங்கும்பொழுது இரண்டு பேரும் சந்திச்ச பிரச்சனைகள் ஒன்னாதான் இருக்கும், அதனுடைய பர்சன்டேஜ் வேறையா இருக்கும். அப்போ ஒரு ஏஜ்ல வந்து அம்மாவும் பொண்ணு ஃப்ரெண்டா மாறுவாங்கன்னா இது எல்லா பெண்களுடைய வாழ்க்கையிலயும் நடக்கிறதா அதை தான் வருஷம் எடுத்திருக்கிறாங்க. அப்போ லைஃப் அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணுது. அதுல போய் இந்த சமூகத்தை ஏன் வச்சிங்க, இந்த பொண்ணை ஏன் இப்படி காமிச்சிங்க அப்படின்னு எல்லாம் கேட்கக்கூடாது. அது ஒரு படம், லைஃப்ல பெண்களுடைய டிராவல சொல்லுது. அப்ப என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வாங்க. இது ஒரு பையன் இந்த சொன்னா நீங்க எவ்வளவு ஜாலியா பாக்குறீங்க, அந்த மாதிரி பார்த்துட்டு வாங்க, அவ்வளவுதான்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க. உங்க நேரத்துக்கு நன்றி.
நன்றி.